Hi hello guys, this is Sura. Welcome back to another video. ஆக்சுவலாக இன்றைக்கி நம்ம எங்கே போகிறோம்? திருச்செந்தூர் கைஸ் நம்ம போக போகிறோம். அதுக்கு முன்னே நம்ம சேனல் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஆனால் எதில் போகிறோம்னா பைக்கில் தான் நம்ம போக போகிறோம். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க கைஸ். ஸோ அப்படியே பாருங்கள், இப்போ தான் சாமி கும்பிட்டு எல்லாம் ஸ்டார்ட் பண்ண கைஸ். இந்த பைக்கில் தான் நம்ம போக போகிறோம். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா நம்ம இங்கே தான் சாமி கும்பிட்டு அப்படியே கிட்டத்தட்ட ஒரு 1000 ரூபாய்க்கு பெட்ரோல் போட்டேங்க.
ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா நான் வந்து கேமரா மவுண்ட் வந்து நான் வீட்டிலே வச்சுட்டு வந்துட்டேன். வச்சுட்டு வந்துட்டுல மறந்துட்டு வந்துட்டோம். ஸோ அதனால என்னால் வாய்ஸ் டைரெக்டாக பேச முடியாத காரணமே தான். அதே போலவே நான் வாய்ஸ் ஓவர் கொடுக்க காரணம் இதுதான். ஸோ என்னை மன்னிச்சிக்கோங்க. அடுத்தடுத்த வீடியோ வந்து உங்களுக்கு நல்ல நல்ல கண்டென்ட்டாக கொடுக்குறேன், ஓகேங்களா? ஸோ ஃபைனலி வந்து நம்ம வந்து பைபாஸை ரீச் பண்ண சேலம் பைபாஸு. ஆக்சுவலாக இந்த ரிங் ரோடு பார்த்தீங்கன்னா லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னா ஒரு கொஞ்சம் அப்படியே வளைவாக போவோம். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா பாலக்கோடு, மாரண்டல்லின்னு சொல்லிட்டு அந்தந்த ஊருக்கு அப்படியே ஸ்ப்ளிட் ஆகி போகிறது தான் அந்த ரூட்டு. ஸ்ட்ரைட்டாக பார்த்தீங்கன்னா வச்சுக்கேன், சேலம், கரூர், நாமக்கல், திண்டுக்கல், மதுரை அந்த ரூட்டு ஒரே பைபாஸ் தான் நம்ம போக போகிறோம். ஸோ அப்போ அப்போ உங்களுக்கு நான் கண்டினியூ பண்ணிக்கிறேன். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம எங்கே இருக்கிறோம்னா தொப்பூர் டோல்கேட்டில் தான் இருக்கோம். One of the most dangerous road பார்த்தீங்கன்னா டாப் 10 பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ்நாட்டில் வந்து இது ஒரு மோஸ்ட் டேஞ்சரஸான ரோடு. இதுதான் முடிஞ்ச வரைக்கும் சேஃபாக போகணும். ஏன்னா நம்ம போகிறது வந்து தொப்பூர் டோல்கேட் டோலை தாண்டினோடனே நிறைய விதமான ஆக்சிடென்ட் நடக்க வாய்ப்பு இருக்குது.
போடா லெஃப்ட் இல்லை. போடா லெஃப்ட் சைடு.
ஸோ நம்ம வந்து சேஃபாக போய்ட்டு சேஃபாக வரதுனால முடிஞ்ச அளவுக்கு நம்ம வந்து பொறுமையாக தான் போகணும், ஓகேங்களா?
இறங்கிக்கோ, முடியல இறங்கிக்கோ, முடியல இறங்கிக்கோ.
வேகம் செக் பண்ணி பாப்பா. ரைட்ல போறாடி, ஸ்லோ பண்ணுப்பா. ஏய், பாப்பு. வேகம் செக் பண்ணி போனா குவாலிட்டி.
ரைட்டு போவாத, ரைட்டு போவாத, ரைட்டு போவாத. லெஃப்ட்ல வா, லெஃப்ட்ல வா. போ. லெஃப்ட் வாடா.
ஆக்சுவலாக இப்போ எங்கே நம்ம இருக்கிறோன்னா ஓமலூர் டோல்கேட்டில் கைஸ் இருக்கோம். ஆக்சுவலாக இன்னும் திருச்செந்தூருக்கு எவ்வளோ கிலோமீட்டர் இருக்கிறோன்னா 477 கிலோமீட்டர் இருக்குது. இன்னும் எவ்வளோ நேரத்துக்கு ரீச் ஆகும்னா 8:45க்கு போய் ரீச் ஆகணும்னு சொல்லிட்டு சொல்லுது.
ஏய் டூ வீலரா?
ஸோ எவ்வளோ சீக்கிரமாக போகணுமோ அவ்வளோ சீக்கிரமாக போயிட்டு உங்களை கண்டினியூ பண்ணிக்கிறேன், ஓகேங்களா?
அதில் நான் போயிட்டு போனஞ்சா போயிடுவீங்க. அதில் இதுதானே சூலூர் போகிறது? பைத்தியக்காரா, அதிலும் போகலாம்டா.
இது ஜாலியாக போகுது. அருமையாக இருக்குதானே.
அதுக்காக போகுது.
அருமை தானே.
ஆக்சுவலாக ஸோ ஃபைனல் வந்து சேலமோட அவுட்ரு வந்தாச்சு. இன்னும் திருச்செந்தூருக்கு எவ்வளோ கிலோமீட்டர்னா 457 கிலோமீட்டர் இருக்குது. எவ்வளோ நேரத்தில் ரீச் ஆகும் சொல்லுவாங்கன்னா 11:30 ரீச் ஆகும் சொல்லுது. என்னன்னா போகிற வழியில சரியான சேலம் தாண்டினோடனே அவுட்டர் தான் வந்து நல்லா பிசு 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 நல்லா தூரவே ஆரம்பிக்குதுங்க. என்ன பண்ணுறதுனே தெரியல. ஸோ போக போக உங்களுக்கு கண்டினியூ பண்ணிக்கிறேன். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா நாங்கள் சேலம் பக்கம் வந்தோம். சேலம் தாண்டி கொஞ்சம் தூரமே சரியான மழை வந்துச்சு. ஸோ என்ன பண்ணோம்னா நாங்கள் இருக்க எங்கன்னா பங்கை பார்த்து கொஞ்சம் ஆல்ட்டு போட்டோம். நிறைய மழை வந்தனால ஸோ எங்களால் வந்து ட்ராவல் பண்ண முடியல. ஓகேங்களா?
ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா ஸோ இது பைபாஸு உங்களுக்கு தெரியுதுங்களா? ஆக்சுவலாக இது வந்து பைபாஸு. எந்த ரோட்டுன்னா சேலம் டு கரூர் பைபாஸு. நாங்கள் ஆக்சுவலாக இப்போ எங்கே இருக்கோம்னா நாமக்கல்ல இருந்து ஒரு 20 கிலோ முன்னாடி இருக்கோம். ஆனால் என்னன்னா சரியான மழை பெய்யுது. திருச்செந்தூர் போக நினைக்கும் போது சரியான மழை. அது இல்லாத எதனா போகிற வழியில எங்கன்னா ஆல்ட் ஆகும்போது தான் நாங்கள் பார்த்த இடம் தான் இது. நல்லா பார்த்துக்கோங்க. ஸோ பார்த்தீங்கன்னா லைட் இருக்குது. அங்கே பார்த்தீங்களா ஃபேனு இருக்குது. சொட்டர் காய போட்டுன்னு இருக்கேன். ஆக்சுவலாக பார்த்தீங்களா சொட்டரு, அப்புறம் பேண்ட்டு, இந்த நம்மால் தூங்குற அப்படி. அது இல்லாத இன்னொரு ட்விஸ்ட் இருக்குது. பார்த்தீங்கன்னா வச்சுக்கேன், தெருவே லைட் எரிங்க, சும்மா பளிச்சு எரியுதுங்களா? இதெல்லாம் இந்த அளவுக்கு இருக்குது. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா நல்லாவே மழை பெய்யுது. ஆக்சுவலாக இப்போ நாங்கள் தூங்க போனோம். அதுக்கு தான் இந்த கண்டென்ட்டு. அது ஸோ அதுக்கு தான் அது. ஸோ இனிமேல் காலைல நாளைக்கு உங்களை காலையிலே கண்டினியூ பண்ணிக்கிறேன். ஓகேங்களா? ப்ளஸ் பார்த்தீங்கன்னா பைக் அங்கே நிற்கிது. ஓகேங்களா? ஸோ எல்லா விதமான ஃபெசிலிட்டி கொண்ட ஆதிரை அறுசுவை விருந்து இந்த ஒரு அருமையான இடத்துல எங்களுக்கு தூங்குறதுக்கு ஒரு ஸ்பாட்டு கிடச்சிருக்கு. இனிமேல் நான் தூங்க. எல்லாருக்கும் குட் நைட்.
டேய் போடா, இதில் என்ன ஆகுது? அப்புறம் அடிச்சுன்னு இருக்கிறான் பாருடா, அடிச்சுன்னு இருக்கிறான், நல்லா வச்சுன்னு இருக்கிறான்டா. யாருக்கு எதுவும் ஆகலை. ஆ முன்னாடி தான் அவுட் ஆச்சு, ஏதோ ஆள்றா என்ன அது என்ன? ஆ போடா டேய் போடா, முன்னாடி தானே அடிக்கும், போடா. ஏன்டா சத்தாகிற போடா. கைஸ் இப்போ எங்கே இருக்குன்னா திருநெல்வேலி பைபாஸில் தான் இருக்கோம். இன்னும் எவ்வளோ கிலோமீட்டர்னா 140 கிலோமீட்டர் இருக்குங்க நம்ம ரீச் ஆகிறதுக்கு. ரொம்ப டயர்ட் ஆகி போச்சு ஓட்டி ஓட்டி ஓட்டி. ஸோ அப்படியே ஒரு டீ ஸ்டால் ஒன்று டீ ஒன்று குடிச்சிட்டு அதுக்கப்புறம் தான் கிளம்பி. இன்னும் டீ குடிக்கல, டீ குடிச்சா இனிமேல் கிளம்பணும். ஸோ அதுக்கு நான் மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ணி கிளிக் பண்ணிக்கோங்க. இது மாதிரி கொஞ்சம் டிஃப்ரெண்டாக கண்டென்ட் செலவாக இருப்பது. ஸோ மறந்துடாதீங்க.
இன்னும் திருநெல்வேலிக்கு எவ்வளோ கிலோமீட்டர் இருக்குன்னா அரௌண்ட் 78 கிலோமீட்டர் இருக்குங்க. இங்கேருந்து கோவில்பட்டி போயிட்டு கோவில்பட்டி திருநெல்வேலி, திருநெல்வேலி டு திருச்செந்தூருக்கு போகிற ரூட்டு தான் இது. ஆக்சுவலாக ஒன் ஆஃப் the செம்மையாக இருந்துச்சுங்க. அதே போல் போகிற வழியில் பார்த்தீங்கன்னா அங்கங்கே பைபாஸ்லேயே சிசிடிவி கேமரா வச்சுருந்தாங்க. ஸ்பீடு எவ்வளோ டாப் ஸ்பீடு எவ்வளோ ஸ்பீடு தான் போகணுன்னு சொல்லிட்டு மென்ஷன் வச்சுருந்தாங்க. ஸோ அதனால தான் எங்களுக்கு டிலே ஆன காரணமே இதுதான் கைஸ்.
கைஸ் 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 இங்கே பாருங்க. ஆக்சுவலாக இதோ இதுதான் திருச்செந்தூர் முருகர் கோயில். ஆக்சுவலாக கிளைமேட்டில் எதுன்னா வெதர் ஃபார்காஸ்ட்டில் பார்த்தேன். பார்க்கும்போது மழையாக தான் இருக்க போகுது, ஐயோ போச்சுரா அப்படின்னு நினச்சேன். பட் வந்து பார்த்தா செம்மையாக வெயில் அடிக்குது. ஒன்றும் பிரச்சனை இல்லை, அழகாக முருகர் தெரிகிறாரு நமக்கு. இங்கேருந்து பார்த்தா தெரியும். ஸோ இதுதான் முருகர் அழகாக தெரிகிறாரு. ஒன்றும் பிரச்சனை இல்லை. போய் குளிச்சுட்டு வந்துட்டு உங்களுக்கு மறுக்க மறுக்கா சொல்கிறேன். ஸோ இந்த வீடியோ வந்து வேறு லெவலில் இருக்கும். மறக்காமல் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க, மறந்துடாதீங்க. அப்படியே வாங்க போகலாம். ஸோ நான் போய் குளிச்சுட்டு வரேன்.
அந்த கவர்
ஆக்சுவலாக பார்த்தா ரெண்டு விதமான தரிசனம். ஒன்று வந்து ஃப்ரீ தரிசனம், இன்னொன்று வந்து 100 ரூபா கொடுத்து போகிற மாதிரி. ஆனால் சாமி பார்க்கறதுக்கு 100 ரூபா தரிசனன்றது அதிகம். 10 ரூபா வாங்கினா கூட ஒரு நியாயமாக இருக்குது. ஆனால் 100 ரூபா வாங்குறாங்க பார்த்தீங்களா, ரொம்ப கஷ்டமாக இருக்குங்க. சரி வாங்க அப்படியே போகலாம். இன்னும் அப்படியே அப்படியே போயிட்டே தான் இருக்கணும். முடிஞ்ச வரைக்கும் எடுக்கிறான்.
அரோரா அரோரா அரோரா. வந்து நம்ம வந்து சாமி சிறப்பாக தரிசனம் பார்த்தாச்சு. பார்த்துட்டு இப்போ வீட்டுக்கு கிளம்ப போகிறோம். ஆனால் எப்படி இருந்தால் தெரியல. எப்படின்னு பார்த்தீங்கன்னா போதும்.
ஸோ ஃபைனலி வந்து நம்ம கோயிலை விட்டு வந்தாச்சுங்க. ஸோ இப்போ எங்கே இருக்கிறோம்? திருநெல்வேலி கைஸ் நம்ம போயிட்டு இருக்கோம். இதோட இந்த வீடியோ வந்து எண்ட் பண்ணிக்கிறேன். ஸோ பிடிச்சிருந்தா மட்டும் கமெண்ட் பண்ணுங்கள், பிடிச்சிருந்தா மட்டும் லைக் பண்ணுங்கள். So thank you for வாட்சிங் this video. Love you, love you from UVF.